இது ஒரு பயந்த மனிதனின் வியக்க வைக்கும் கதை. அதே நாளை மீண்டும் மீண்டும் வாழ்வதன் மூலம், ஒரு விசித்திரமான வேற்றுகிரகவாசி கூட்டத்தின் படையெடுப்பை நிறுத்த அவர் தைரியமான சிப்பாயாக மாற வேண்டியிருந்தது. ஒரு விரைவான குறிப்பு, இந்த வீடியோவில் நீங்கள் காணும் அனைத்து அருமையான படங்களையும் நான் ஏ ஐ செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி உருவாக்கியுள்ளேன். அவை உண்மையான திரைப்படக் காட்சிகள் அல்ல, ஆனால் கதையை ஒரு வேடிக்கையான, புதிய வழியில் சொல்ல அவை உதவுகின்றன. எங்கள் கதை வில்லியம் கேஜ் மேஜர் என்ற மனிதனுடன் தொடங்குகிறது. அவர் இராணுவத்தில் பணிபுரிகிறார், ஆனால் ஒருபோதும் சண்டையில் ஈடுபட்டதில்லை. உலகம் மிமிக்ஸ் எனப்படும் அசிங்கமான, வேகமான வேற்றுகிரகவாசிகளால் தாக்கப்படுகிறது. அவை வேகமான, முட்கள் நிறைந்த விலங்குகள் போல இருக்கும். கேஜ் ஒரு ஊடக அதிகாரி, அதாவது அவரது வேலை தொலைக்காட்சியில் பேசுவதும், இராணுவத்தை நன்றாகக் காட்டுவதும் மட்டுமே, சண்டையிடுவது அல்ல. மிகப்பெரிய சண்டை நடக்கவிருக்கும் முன்வரிசைக்கு செல்ல அவருக்கு உத்தரவிடப்படுகிறது. ஆனால் கேஜ் மிகவும் பயந்து ஜெனரலிடமிருந்து தப்பி ஓட முயற்சிக்கிறார். இது சரியாக போகவில்லை, ஜெனரல் கோபமடைந்து அவரை ஒரு சாதாரண, கீழ் தர சிப்பாயாக போர்க்களத்திற்கு அனுப்புகிறார். கேஜ் இப்போது ஒரு கோழை என்பதால், அவரை அதிகம் விரும்பாத கடுமையான, உண்மையான வீரர்களின் குழுவுடன் சிக்கித் தவிக்கிறார். அடுத்த நாள் காலை, பெரிய சண்டையின் நாள், கேஜ் முற்றிலும் தயாராக இல்லை, பயத்தில் உறைந்து போகிறான். அவருக்கு ஒரு பெரிய, கனமான போர் உடை கொடுக்கப்படுகிறது, அதை எப்படி பயன்படுத்துவது என்று கூட அவருக்கு தெரியாது. மேலும் அவர் ஒரு பெரிய பறக்கும் கப்பலில் தள்ளப்படுகிறார். கப்பல் கடற்கரையில் தரையிறங்கிய அடுத்த நொடியே, வேற்றுகிரகவாசிகள் உடனடியாக தாக்குகிறார்கள். அங்கே தூய்மையான குழப்பமும் பயமும் நிலவுகிறது. கேஜ் எல்லா இடங்களிலும் வேற்றுகிரகவாசிகளை பார்க்கிறான், ஓடுகிறான், தன் ஆயுதத்தை ஏற்ற முயற்சிக்கிறான், ஆனால் அதுவும் அவனால் செய்ய முடியவில்லை. இந்த குழப்பத்தின் நடுவில், ஒரு பெரிய அசுரன் தன்னை நசுக்குவதற்கு முன், ஒரு விசித்திரமான, பெரிய, நீல நிறத்தில் ஒளிரும் வேற்றுகிரகவாசியை அவரால் கொல்ல முடிகிறது. அந்த நீல வேற்றுகிரகவாசி இறக்கும்போது, அதன் விசித்திரமான நீல இரத்தத்தின் ஒரு பகுதி கேஜ் மீது தெளிக்கிறது. அதன் பிறகு, எல்லாம் இருண்டு போகிறது. கேஜ் ஒரு பெரிய அதிர்ச்சியுடன் எழுந்திருக்கிறான். அவன் ஒரு நாள் முன்பு தொடங்கிய அதே இடத்தில், அதாவது சண்டைக்கு சற்று முன்பு, கப்பலில் திரும்பி வந்துவிட்டான். தான் கனவு காண்கிறான் என்று நினைக்கிறான், ஆனால் எல்லாம் அப்படியே இருக்கிறது. கரடுமுரடான வீரர்கள், அவமானங்கள் மற்றும் கடற்கரைக்கான விமான பயணம். அவன் மீண்டும் சண்டையை வாழ்கிறான், மீண்டும் இறக்கிறான், மீண்டும் எழுந்திருக்கிறான், கப்பலுக்கு திரும்புகிறான். இது பல முறை நடக்கிறது, மேலும் கேஜ் தான் இறக்கும்போது, அந்த நாளின் தொடக்கத்திற்கு நேரத்தை பின்னோக்கி செல்வதை உணர்கிறான். இந்த விசித்திரமான, நீல வேற்றுகிரகவாசி இரத்தம் அவருக்கு இந்த அற்புதமான சக்தியை வழங்கியிருக்க வேண்டும், அதாவது ஒரு நிஜ வாழ்க்கை வீடியோ கேமின் மீட்டமை பொத்தான் போல. முந்தைய நாட்களில் நடந்த அனைத்தையும் அவன் நினைவில் வைத்திருப்பதால், தன் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும் என்பதை அவன் உணர்கிறான். அவனது முதல் மறுபடியும் நிகழ்வுகளில் ஒன்றின் போது, அவன் நூற்றுக்கணக்கான மிமிக்ஸ்களை கொன்றதற்காக அறியப்பட்ட செர்ஜென்ட் ரீட்டா விரடாஸ்கி என்ற புகழ்பெற்ற வீர சிப்பாயை காண்கிறான். அவள் வெர்டனின் தேவதை என்று அழைக்கப்படுகிறாள், மேலும் போரில் வெற்றி பெறுவது போல் தோன்றும் ஒரே சிப்பாய் அவள் மட்டுமே.
கேஜ் தான் நாளை மீட்டமைக்க முடியும் என்று அவளிடம் சொல்லும்போது, அவள் உடனடியாக அவனை நம்புகிறாள். ஏனென்றால் அவளுக்கும் முன்பு இதே கால வளைய சக்தி இருந்தது. கால வளையம் வேற்றுகிரகவாசிகளின் பிரதான மூளையால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்று அவள் அவனிடம் சொல்கிறாள். அதை அவர்கள் ஒமேகா என்று அழைக்கிறார்கள். மேலும் நீல நிறத்தில் ஒளிரும் வேற்றுகிரகவாசிகள் ஆல்பா என்று அழைக்கப்படுகிறார்கள். ஒரு ஆல்பா கொல்லப்படும்போது, அது ஒமேகாவிற்கு நாளை மீட்டமைக்க ஒரு சமிக்ஞையை அனுப்புகிறது. மேலும் கேஜ்ஜிடம் ஆல்பாவின் இரத்தம் இருப்பதால், அவன் இப்போது அந்த சமிக்ஞையுடன் இணைக்கப்பட்டுள்ளான் என்று அவள் சொல்கிறாள். ரீட்டா ஒரு பெரிய காயம் ஏற்பட்ட பிறகு இரத்தமாற்றம் பெற்றபோது தன் சக்தியை இழந்தாள். ரீட்டா கேஜ்ஜை தன் பொறுப்பில் எடுத்துக்கொள்கிறாள். மேலும் சண்டையைப் பற்றி அவன் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தையும் அவனுக்குக் கற்பித்து, அவனுக்கு மிகவும் கடுமையான பயிற்சி அளிக்கத் தொடங்குகிறாள். அவள் அவனை அதே சண்டையை கடற்கரையில் மீண்டும் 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 செய்யும்படி கட்டாயப்படுத்துகிறாள், முடிவில்லாத பயிற்சி போல. நாள் முழுவதும் கேஜ் ஆயிரக்கணக்கான வெவ்வேறு வழிகளில் கடற்கரையில் இறக்கிறான். அவன் சுடப்படுகிறான், நசுக்கப்படுகிறான், வெடிக்கப்படுகிறான் மற்றும் மூழ்கடிக்கப்படுகிறான். ஒவ்வொரு மரணம் ஒரு வேதனையான பாடம். ஆனால் வேற்றுகிரகவாசிகளின் சரியான அசைவுகளை கற்றுக்கொள்வதன் மூலமும், பொறிகள் எங்கு இருக்கின்றன என்பதை துல்லியமாக அறிவதன் மூலமும், அவன் தன் மீட்டமைப்புகளை பயன்படுத்தி ஒரு சிறந்த மற்றும் சிறந்த போராளியாக மாறுகிறான். பல மாதங்கள் பயிற்சிக்குப் பிறகு, அவன் இனி அந்த பயந்த ஊடக மனிதன் அல்ல. அவன் ஒரு திறமையான போர்வீரன், கிட்டத்தட்ட ரீட்டாவைப் போலவே சிறந்தவன். இப்போது அவர்களுக்கு ஒரு புதிய இலக்கு உள்ளது. படையெடுப்பை நிறுத்தி, வளையத்தை உடைக்க, அவர்கள் மிமிக்ஸின் மத்திய மூளை, அதாவது ஒமேகாவை கண்டுபிடித்து அழிக்க வேண்டும். ஒமேகா ஜெர்மனியில் உள்ள ஒரு பெரிய நிலத்தடி அணையில் மறைந்திருப்பதாக ரீட்டா நம்புகிறாள். அதை அவர்கள் ரகசிய தளம் என்று அழைக்கிறார்கள். அவர்கள் பலமுறை அங்கு செல்ல முயற்சிக்கிறார்கள். ஆனால் பயணம் நீண்டது மற்றும் மரணமானது. மேலும் வேற்றுகிரகவாசிகளின் முக்கிய சக்தி அவர்களை ஒவ்வொரு முறையும் நிறுத்திவிடுகிறது. ஒமேகா உண்மையில் ஜெர்மன் அணையில் இல்லை, ஆனால் பிரான்சில் வெகு தொலைவில், ஒரு பெரிய பிரமிட் போன்ற கட்டிடத்தின் ஆழத்தில் மறைந்திருப்பதாக ஜெனரல்களில் ஒருவரிடமிருந்து அவர்கள் தெரிந்துகொள்கிறார்கள். இந்த கட்டிடம் நாடு முழுவதும் ஊடுருவ மிகவும் கடினமான இடமாக அறியப்படுகிறது. ஒமேகா அங்கிருந்து முழு வேற்றுகிரகவாசி கூட்ட மனதையும் கட்டுப்படுத்துகிறது. கேஜ் மற்றும் ரீட்டா முக்கிய இராணுவத்தை விட்டுவிட்டு தனியாக ஒரு ரகசிய பயணத்தில் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். ஆனால் முதலில், அவர்களுக்கு உதவ ஒரு சிறப்பு சாதனம் தேவை. இந்த சாதனம் ஒமேகா எங்குள்ளது என்பதை துல்லியமாக காட்ட முடியும். ஆனால் கேஜ்ஜை முதலில் முன்வரிசைக்கு அனுப்பிய ஜெனரலிடமிருந்து அதை திருட வேண்டும். இந்த சாதனம் ஒரு சிறிய பெட்டி போல் தெரிகிறது மற்றும் ஜெனரலின் பெட்டகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. பல பல தோல்வியுற்ற முயற்சிகளுக்குப் பிறகு, அதாவது கேஜ்ஜிக்கு பல பல மரணங்கள், அவர்கள் இறுதியாக பெட்டியைத் திருடி, ஒமேகாவின் உண்மையான இருப்பிடத்தைக் கண்டுபிடிக்கிறார்கள். பிரான்சில் அல்ல, ஆனால் பாரிஸில் உள்ள லூவ்ரே பிரமிட்டின் அடியில். இது மிகவும் நெருக்கமான மற்றும் அதிர்ச்சியூட்டும் இடம். அவர்கள் திருடப்பட்ட ஹெலிகாப்டரை லூவ்ரேவுக்கு அருகிலுள்ள கூரையில் அவசரமாக தரையிறக்கி, தங்கள் இறுதித் தாக்குதலை திட்டமிடுகிறார்கள்.
அவர்கள் உள்ளே செல்வதற்கு முன் ரீட்டா கேஜ்ஜிடம், அவன் பலத்த காயம் அடைந்து இரத்தமாற்றம் தேவைப்பட்டால், அவளுக்கு நடந்ததைப் போலவே கால வளைய சக்தியை நிரந்தரமாக இழப்பான் என்று நினைவூட்டுகிறாள். என்ன நடந்தாலும் வேலையை முடிக்க வேண்டும் என்று அவன் உறுதியளிக்க வேண்டும், ஏனென்றால் அவன்தான் அவர்களுக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு. அவர்கள் லூவ்ரேவுக்கு அடியில் உள்ள ஆழமான நிலத்தடி நிலைகளுக்குள் நுழைய போராடுகிறார்கள், மேலும் அவர்கள் ஒமேகாவைக் கண்டுபிடிக்கிறார்கள், அது விசித்திரமான, முறுக்கப்பட்ட வேர்கள் மற்றும் ஒளியின் பிரமாண்டமான, ஒளிரும் கூடு போல தோன்றுகிறது. ஒமேகா வலிமையான ஆல்ஃபாக்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான சிறிய மிமிக்ஸால் பாதுகாக்கப்படுகிறது, இது ஒரு பயங்கரமான இறுதி சவாலாக அமைகிறது. தீவிரமான இறுதிப் போரில் கேஜ் ஒமேகாவுக்கு நெருங்க உதவுவதற்காக ரீட்டா தன்னை தியாகம் செய்கிறாள். ஆனால் அவன் ஒரு ஆல்ஃபாவால் பலத்த காயம் அடைந்து பிரதான கூண்டிற்கு அருகிலுள்ள தண்ணீரில் விழுகிறான். அவனை காயப்படுத்திய ஆல்ஃபா இன்னும் உயிருடன் இருக்கிறது, அவனை மீண்டும் கொல்ல முயற்சிக்கிறது. ஆனால் கேஜ் சக்திவாய்ந்த கையெறி குண்டுகளின் பெல்ட்டை செயல்படுத்த மேனேஜர்ஸ் செய்கிறான். வெடிப்பு ஆல்ஃபாவை கொல்கிறது, மேலும் ஆல்ஃபாவின் இரத்தத்தின் ஒரு பகுதியும் ஒமேகாவின் ஒளியும் அவன் இறக்கும் போது கேஜ்ஜின் திறந்த காயத்தில் பாய்கிறது. வெடிப்பு ஒமேகாவையும் அழிக்கிறது, இது வேற்றுகிரகவாசி இராணுவம் முழுவதையும் உடனடியாக நிறுத்திவிடுகிறது, ஏனெனில் மூளை போய்விட்டது. இந்த முறை கேஜ் மீட்டமைக்கப்படும்போது, அவன் முன்பை விட மிக முன்னதாகவே எழுந்திருக்கிறான், அதாவது ஜெனரல் முதன்முதலில் அவனை முன்வரிசைக்குச் செல்லும்படி கட்டளையிட்ட நேரத்திற்கு, சண்டைக்கு ஒரு நாள் முன்பு திரும்புகிறான். உலகம் பாதுகாப்பானது, படையெடுப்பு நின்றுவிட்டது, மேலும் ஒமேகா அதன் மிகப்பெரிய தாக்குதலைத் தொடங்குவதற்கு முன்பே அழிக்கப்பட்டதால், சண்டையோ அல்லது போரையோ யாரும் நினைவில் வைத்திருக்கவில்லை. கேஜ் மகிழ்ச்சியடைகிறான், நிம்மதி அடைகிறான், மேலும் இராணுவத் தளத்தில் ரீட்டா பயிற்சி அளிப்பதைப் பார்க்கிறான். ஆனால் இது ஒரு புதிய காலவரிசை என்பதால் அவள் அவனைக் யார் என்று அறியவில்லை. அவர்கள் இருவரும் சேர்ந்து உலகை காப்பாற்றினார்கள் என்று தெரிந்தும், அவன் அவளை பார்த்து சிரிக்கிறான். இந்த கதையை பார்த்ததற்கு நன்றி. இந்த சிப்பாய் அதே நாளை மீண்டும் மீண்டும் வாழ்ந்து உலகை காப்பாற்றிய விதம் பற்றி தெரிந்து கொண்டதில் நீங்கள் மகிழ்ந்திருந்தால், அடுத்ததாக எந்தத் திரைப்படத்தை நாங்கள் விளக்க வேண்டும் என்று கீழே உள்ள கருத்துகளில் எங்களுக்கு தெரிவிக்கவும். மேலும் வேடிக்கையான சுருக்கங்களுக்கு TamilRepo ஐ சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.